Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்காண்டி நிறைய கட்சிகளும் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுகவானது எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு பல கட்சிகளும் மும்முரம் காட்டுறாங்க. அது குறித்தும் வந்து திமுக ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து Stalin நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்து தொடங்கிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் தேர்தல் அறிக்கை தயார் பண்றதுக்கும் குழு அமைச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஆறு பேர் கொண்ட குழுவானது Stalin வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட பொருளாளரான துரைமுருகன், துணை பொதுச் செயலாளரான பெரியசாமி, உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர்களான கே என் நேரு, பொன்முடி, வேலு, திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி, இவங்கெல்லாம் கூட்டணி கட்சிகளோட எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் வேணும் அப்படின்னு தொகுதி உடன்பாடு பத்தி பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. அதே மாதிரி தேர்தல் அறிக்கை தயார் பண்றதுக்கு எட்டு பேர் கொண்ட குழுவானது Stalin வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல முதன்மை செயலாளரான டி ஆர் பாலு, சுப்பலட்சுமி ஜெகதீசன் இவங்க துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க. அதே மாதிரி வி பி துரைசாமி இவங்களும் துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க. Kanimoli திமுகவோட மாநிலங்களவை குழு தலைவராக இருக்காங்க. திருச்சி சிவா கழக கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காங்க. அடுத்து ஆர் ராசா இவங்களும் கழக கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காங்க. அடுத்து டி கே எஸ் இளங்கோவன் இவங்க வந்து எம்பியா இருக்காங்க. அடுத்து பேராசிரியர் ராமசாமி இவங்கெல்லாம் வந்து தேர்தல் அறிக்கை தயார் பண்றதுக்காண்டி நியமிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை திமுகவோட பொதுச் செயலாளரான அன்பழகன் வந்து அறிக்கை மூலமா வெளியிட்டிருக்காங்க. ஸோ திமுகவானது மற்ற கட்சிகளை விட தேர்தல் பணிகளை வந்து ரொம்ப தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.